இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி வெத்திலையில் வந்து மை போட்டு பார்க்குறத வந்து ஸ்ருதி நக்கல் அடித்து கொண்டிருக்கிறார். அதை கேட்டு முத்து சத்தமாக வந்து சிரிக்கிறார். பிறகு வந்து வெத்திலை மை போட்டு பார்க்க வந்தவர் இவங்களையெல்லாம் வந்து தன்னை அவமதிப்பதாக சொல்லி அங்கிருந்து வெளியேறுகிறார். பிறகு வந்து ஸ்ருதி போலீசாலேயே திருட்டு போன பொருளை வந்து கண்டுபிடிக்க முடியா, நீங்கள் வந்து வெத்திலை மை போட்டு கண்டுபிடிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து மீனா அப்படியெல்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னால் வெத்திலை எல்லாம் வந்து தங்க விலையிலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பிறகு வந்து முத்து மனோஜை பார்த்து இவன் ஒரு படித்த லூசு, எல்லாத்தையும் வந்து நம்பிக்கொண்டிருப்பான் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு வந்து மனோஜ் இங்கே பாருங்க, நீங்கள் என்ன வேணும்னாலும் சொல்லுங்க என்ற காசை எப்படியாவது நான் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து இனி என்ன வாழையிலேயே மை போட்டு பார்க்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு எல்லோரும் வந்து சிரிக்கிறார்கள். பிறகு வந்து மீனாவும் முத்துவும் கதைத்து கொண்டிருக்கும் போது மீனா உங்க அண்ணாவுக்கு வந்து படிப்பறிவு இருக்கிற அளவிற்கு பகுத்தறிவு இல்லை அப்படின்னு சொல்கிறார். பிறகு முத்து நாம இந்த காசை கண்டுபிடிச்சு அப்பாட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறார். பிறகு காலையில் மனோஜுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை ரோகிணி சொல்கிறார். பிறகு வேலைக்கு வலிக்கிட்டு வா, உனக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ரோகிணி சொன்னதுக்கு பிறகு அதை தொடர்ந்து வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து மனோஜுக்கு வந்து கேக் வெட்டி கொண்டாடுகிறார்கள். பிறகு வந்து பரிசு அங்களின் வீட்டுக்கு வந்து கல்யாண வீட்டுக்கு வந்து வெளிக்கிட்டு போகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.